வணக்கம் என் பேர் மகேஸ்வரி நான் சேலத்துலேருந்து பேசுகிறேன் நான் எப்படி ஏஎன்பிக்குள்ளே வந்தேன் அப்படின்னா யூடியூப் சேனல்ல வந்து ஐயாவோட வீடியோ ஒன்று பார்த்தேன் வேணு சேனலில் ஐயா வந்து சொல்லியிருந்தார் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையில இன்ஸ்பிரேஷன் வேணால் சரி நாங்களும் கற்றுக்கலாம் ஏன்னா நம்ம வீட்லேயும் ஏதோ ஒன்றுனா ஜாதகம் எடுத்துகிட்டு போய் பார்ப்பாங்க ஏதோ ஒரு நல்லது கிட்டதுன்னா அதை பார்ப்பாங்க படி தான் செய்வாங்க அதனால சரி ஏன் நாமளே கத்துக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுவும் இல்லாமல் பதினஞ்சு நாள் தான் அப்படின்னு சொன்னதும் இன்னும் பதினஞ்சு நாள்ல எப்படி நம்ம கத்துக்க முடியும் சரி நம்ம போய் தான் பார்க்கலாமே ஆன்லைன் கிளாஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தால சரி நம்ம போய் பதினஞ்சு நாள் அட்டன் பண்ணுவோம் உங்களுக்கு என்ன புரியுதுன்னு சொல்லி அப்படின்னு தான் நாங்கள் வந்த கற்றுக்கலான்னு ஆனால் இங்கே வந்த உடனே எனக்கு ஒவ்வொரு நிகழ்வும் எனக்கு வந்து ஆச்சரியமும் அற்புதமாகவும் இருந்துச்சுங்க ஏன்னா பதினஞ்சு நாளில் ஒரு ஒரு ஜாதகத்துக்கு நம்மளால் பலன் எடுக்க முடியுமா அப்படின்ற கேள்வி எனக்கு இருந்துச்சு எந்த ஒரு ஜோதிட அடிப்படை அறிவும் எனக்கு கிடையாது இங்கே வர்றதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ராசி நட்சத்திரம் இது மட்டும்தான் தெரியும் அதுவும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டுந்தான் தெரியும் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த லெசன் பிளான் அந்த ஸ்ட்ரக்சரு இதெல்லாம் உருவாக்குனதுக்கு ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றி ஏன்னா அதை வந்து சொல்ல முடியாதுங்க பதினஞ்சு நாளில் நான் எல்லாமே கற்றுக்கிட்டேங்க எனக்கு என்னால் இப்போ ஒரு ஜாதகத்துக்கு பலன் எடுக்க முடியும் ஏன் அப்படின்னா அந்த நாலரை மணிக்கு கிளாஸாக அந்த நாலு முப்பத்தி ரெண்டுக்கெலாம் ப்ரேயரோட ஆரம்பித்து குருமார்கள் எல்லாருமே வருவாங்க வந்து அந்த கிளாஸை வந்து அவ்வளோ சூப்பராக எடுத்துகிட்டு போவாங்க நம்ம நம்ம மண்டைக்குள்ளே ஏற்றுறாங்கன்னே தெரியாது அந்த விஷயம் நம்ம மண்டைக்குள்ளே போகுதே தெரியாது நீங்கள் எதுவுமே பண்ண வேணா எங்கே எதுவுமே நம்ம படிக்க வேணாம் நம்ம போய் கிளாஸ் மட்டும் நம்ம வந்து பதினஞ்சு நாள் நம்ம சின்சியராக அட்டன் பண்ணால் மட்டும் போதும் நம்மளுக்கு எல்லா புரிதலும் ஏற்பட்டுரும் ஏன் அப்படின்னா ஒரு லெசன் பிளான் இருக்குன்னா ஒரு ஒரு டாபிக் இருக்குன்னா அதை வந்து நாலு டீச்சர்ஸ் நாலு விதமாக எடுக்கிறாங்க ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல் இருக்கும் அதனால ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கிளாஸ் எடுக்கிறாங்க ஆறரை மணி வரைக்கும் கிளாஸ் அதுக்கப்புறம் எங்க ஐயா வருவாரு ஆனா எந்த ஒரு நிறுவனம் நிறுவனருமே வந்து இதை உருவாக்குனவரே வந்து கத்து தராரு அப்படின்னு சொல்றது அது வந்து பெரிய விஷயங்க எங்க ஐயா வருவாரு வந்து இன்னைக்கு என்ன பாடம் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த பாடத்தை வந்து வாழ்க்கை நிகழ்வோட ஒப்பிட்டு யதார்த்தமா அதை வந்து சொல்லி கொடுத்துட்டு அவ்வளோ அழகா எங்களுக்கு வந்து புரிய வைப்பாரு பொதுவான கேள்வி பதிலும் கேட்பாங்க எல்லாமே நடக்கும் ஒவ்வொரு நாளும் இப்படிதாங்க போகும் ஒரு நாள் வந்துட்டு ஒரு நாள் வராம அப்படின்னா இருந்ததே கிடையாது எங்க ஐயா டெய்லியுமே வருவாரு எங்களை பாப்பாரு எங்க கூட பேசுவாரு அதே மாதிரி ஆஹ் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்காக ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்க அப்ப ஐயோ அடுத்த நாள் கிளாஸ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்ற அவசியமும் கிடையாது ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா கோச்சுங் ஒருத்தவங்களை வச்சுருக்காங்கன்னா அவங்களும் அவ்வளோ சூப்பராக சொல்லி தருவாங்கங்க நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க ஏன்னா நம்ம ஒரு வாய்ஸ் நோட் மட்டும் போட்டால் போதும் அவங்க நம்மளுக்கான பதிலை வந்து அவங்க நம்மளுக்கு சொல்லி தருவாங்க அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரு இதெல்லாம் உருவாக்குனது இதெல்லாம் சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாமல் எங்கள் கையிலேயே ஒரு செல்போன்லயே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த ஆப்பில் நீங்கள் வந்து நம்ம கற்றுக்கிட்டு ஏஎல்பியில் நம்ம படிச்சுட்டு பாஸ்ட் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம் ப்ரெசண்ட் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம் ஃப்யூச்சர் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம் எல்லாமே உங்கள் கையிலேயே இருக்குங்க எந்த கிளாஸில் எப்படின்னா சொல்லி தருவாங்க எனக்கு தெரியல ஆனால் வந்து ஏஎல்பியில் நான் படிச்சது நான் படித்ததே வந்து பூ புண்ணியம் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன் பெருசா ஏதோ புண்ணியம் தான் நான் வந்து படித்தேன் அப்படின்னு நான் உணர்றேன் இத வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த உருவாக்கி எங்களுக்காக கொடுத்த எங் எங்க ஐயாவுக்கும் எங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து இவ் இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சின்ன சின்னதா சின்ன சின்னதா எங்களுக்கு வந்து எப்படி நாங்க உள்ள திணிக்கிறோன்னே தெரியாம எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு தெரியாமல் அவ்வளோ பொறுமையாக அன்பாக சொல்லி கொடுத்த எங்கள் குருமார்களுக்கும் அதே மாதிரி எங்கள் கோச்சஸ்க்கும் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நான் இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த என் எங்கள் ஐயா பொதுவுடைமு தெரியாத அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி